ஹிட்டாச்சி ஹிட்டாச்சி ஏசி சத்யால வாங்குவோம் ராசி.
ரூபாய் 3900 மட்டும் கொடுத்து ஒரு டன் ஹிட்டாச்சி இன்வெர்டர் ஏசியை வாங்கிச் செல்லுங்கள்.
உங்கள் சத்யா.
kalakkal cinema நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி கீழே சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க, கூடவே பெல் ஐகானும் கிளிக் பண்ணுங்க. நாங்க அப்லோட் பண்ணக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். இன்னைக்கான tamil cinema news update என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தெரிஞ்சுக்காத ஒரு விஷயம் தான் தெரிஞ்சுக்க போறோம். தளபதி விஜய் பத்தின ஒரு சின்ன ஒரு நியூஸ் அப்டேட் தான் நான் தேடி பிடிச்சி எடுத்துட்டு வந்திருக்கேன். தளபதி விஜய் பத்தி சொல்லணும் அப்படின்னா, அவர் வந்துட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு தயாரிப்பாளர், இயக்குனர் SAC அவர்களுடைய பையன் தான் தளபதி விஜய் அவர்கள். ஸோ நிறைய படங்கள் கொடுத்துட்டாரு. ஆரம்ப கட்டங்கள்ல அவருடைய படங்கள் எடுத்துட்டோம் அப்படின்னா, ஒரு சில படங்கள்ல வந்துட்டு அவரை உள்ள கொண்டு வரதுக்கே அவர் கடின உழைப்பு மூலியமா தான் தெரிய வந்துச்சு இவர் தான் விஜய் அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாம் தாண்டி என்னதான் அவங்க அப்பாவுக்கு ஒரு பேர் புகழ் இருந்தாலும் அதையும் தாண்டி அவருக்குன்னு ஒரு தனி அங்கீகாரம், அவருக்குன்னு ஒரு தனி ரசிகர்களை உண்டாக்குனவர் வந்துட்டு தளபதி விஜய் அவர்கள் தான். ஸோ இப்போ அப்படின்னு பார்த்துட்டோம்னா விஜயை வச்சுதான் அவங்க அப்பாவே அடையாளம் கண்டாங்க. ஏ விஜயோட அப்பாடா, ஒரு மிகப்பெரிய ஒரு உயரத்துல இருக்காரு விஜய் அவர்கள். விஜயுடைய முதல் படம் நாளைய தீர்ப்பு. ஸோ நாளைய தீர்ப்புல நானும் ஒரு சின்ன ரோல் பண்ணிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜார்ஜ் விஜய் சமீபத்துல ஒரு இன்டர்வியூல சொல்லியிருந்தாரு. அதை கேட்டோடனே பயங்கர ஷாக் ஆயிருச்சு. என்னது நீங்க விஜய் கூட ஒர்க் பண்ணிருக்கீங்களா அப்படின்ற மாதிரி கேட்டதுக்கு டீடைல்டா ஜார்ஜ் விஜய் அவர்கள் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, எஸ் நாளைய தீர்ப்புல ஒரு பர்த்டே செலிப்ரேஷன் பண்ற மாதிரி ஒரு ஷாட் இருக்கும். ஸோ அந்த ஷாட்ல நானும் ஒருத்தன், அந்த கூட்டத்துல நானும் ஒருத்தன், அதே மாதிரி லயோலா காலேஜ் படிக்கும் போதே எனக்கு விஜய் கூட ஒரு பழக்கம் இருந்தது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஜார்ஜ் விஜய் யாரு, அவர் எப்படி அடையாளம் காட்டலாம் அப்படின்னா, தனியார் தொலைக்காட்சியில ஒரு காமெடி ஷோல கலக்கு கலக்குன்னு கலக்குவாரு. அதே மாதிரி மாரி, விக்ரம் வேதா இந்த படங்களையுமே ஒரு காமெடியனா உள்ள வந்திருப்பாரு. விக்ரம் வேதால ஒரு சீரியஸான ஒரு ரோலே ஹேண்ட் ஓவர் பண்ணி கொண்டு போயிருப்பாரு. ஸோ ஜார்ஜ் விஜய் சொன்னதை விஜய் ரசிகர்கள்லாம் கேட்டு பயங்கர ஷாக் ஆயிட்டாங்க. அதே மாதிரி அந்த வீடியோவும் நல்லா வைரலா போயிட்டு இருக்கு. இந்த வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க தெரிவிக்கிறீங்கன்னா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போய் உங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்கலாம்.